அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவ பக்தி உள்ளவனுமாய் இஸ்ரவேலில் ஆறுதல் வரை காத்திருக்கிறவனாய் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். இஸ்ரவேல் மக்கள் வேதனையோடு துன்பத்தோடு கடினமான வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஒரு ஆறுதலற்ற சூழ்நிலை இருந்தாங்க. அவங்க எப்பொழுதுமே நல்லதை செய்து கொண்டு இருந்த அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு எதிராக இருந்து செயல்பட்ட எல்லாம் அவங்கள மனமுடிவு ஆக்கி அவங்கள வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தி அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருந்ததுனால இஸ்ரவேலுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிறவராக இந்த இயேசு இந்த உலகத்தில் வருவார். அதுக்காக அவர் காத்து கொண்டிருந்தாராம். அவர் ஆறுதல் படுத்துகிற ஒரு தேவன், நல்ல ஒரு தேவன். பாருங்களேன், இன்றைக்கு உங்ககிட்ட பணம் இருக்குது, வசதி வாய்ப்புகள், வீடு இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்கிறது. ஆனால் உங்கள் இருதயத்தில் ஒரு ஆறுதல் இல்லாமல் நீங்கள் இருக்கிறீங்க. ஆறுதலற்ற சூழ்நிலையில் இருக்கிறீங்க. ஒரு நிம்மதி இல்லை உங்கள் வாழ்க்கையில். அதனால தான் இந்த இயேசு இந்த உலகத்திற்கு வந்தது காரணம் என்ன தெரியுமா? உங்களை ஆசீர்வதிக்கணும், உங்களை நல்லா வைக்கணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் அனுபவிக்கின்ற எல்லா கிருபைகளையும் ஆறுதல்களையும் அவர் தான் தருவார். நீங்கள் பெரிய பங்களா மாதிரி வீடு கட்டி அதில் போய் படுக்கும் பொழுது உங்கள் இருதயத்தில் ஆறுதல் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஆறுதல் அற்ற சூழ்நிலையில் இருக்கிறீங்க. நீங்கள் நினைத்து கொள்கிறீங்க ஆறுதல் என்பது நமக்கு விரும்பினது கிடைக்கும் பொழுது ஆறுதல் நீங்கள் நினைக்கிறீங்க. நான் விரும்பினபடி என் வாழ்க்கை அமைந்திருந்தால் நான் ஆறுதல் என்று சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன் கேட்டுங்க, நீங்கள் விரும்பினபடி எதை விரும்பி எதை பெற்றுக்கொண்டாலும் அது உங்களை ஆறுதல் படுத்தாது. இருதயத்தை ஆறுதல் படுத்த இருதயத்தை உண்டாக்கின இயேசு கிறிஸ்துவால மாத்திரம்தான் அது ஆறுதல் படுத்த முடியும். இன்றைக்கி நீங்களும் உங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஆறுதல் இல்லாமல் இருக்கிறீங்க. ஒரு வேளை நீங்கள் யாரையோ இழந்திருக்கிறீங்க, அவங்க இந்த வருடத்தில் மரித்து விட்டாங்க. அது உங்கள் வாழ்க்கையில் போராடி கொண்டு ஒரு நிம்மதி இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, வெறு வேதனையோடு இருக்கிறீங்க. நான் ஒன்று சொல்லவா, நீங்கள் இழந்தது எல்லாம் அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பாதிப்பு உண்டாயிருக்கும். ஆனால் நான் சொல்கிறேன், அதிலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டெடுப்பார். அவர் ஆறுதல் படுத்துகிற தேவன்.